வணக்கம் மேம்.
வணக்கம்.
நான் ஜீவிதா. நான் இம்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் மேம். Customs கிளியரன்ஸ் பற்றி எனக்கு கொஞ்சம் கைடன்ஸ் கொடுக்க முடியுமா மேம்?
நிச்சயமா, எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க.
நான் கூட்ஸ் இம்போர்ட் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் மேம்?
வணிக ரீதியாக நீங்கள் குட்ஸை இறக்குமதி பண்ணும்போது, அதாவது இம்போர்ட் செய்யும்போது இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடு வாங்கிக்கணும். அப்புறம் நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்.
மேம், நீங்கள் இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடு வாங்கணும்னு சொன்னீங்கல்ல மேம், அந்த இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடு எப்படி மேம் வாங்கணும்?
இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடு, அதாவது ஐஇசி கோடு அப்படிங்கிறது வணிகத்திற்கு தேவையான முக்கியமான அடையாள குறியீடு. இது வந்து ஐடியோடைய பேனை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் எந்த பொருளை இறக்குமதியோ ஏற்றுமதியோ, அதாவது இம்போர்ட்டோ எக்ஸ்போர்ட்டோ பண்ணணும் அப்படின்னா இந்த ஐஇசி கோடை வாங்கணும். இதை வாங்குறதுக்கு நீங்கள் டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் ஃபாரின் ட்ரேடாக அணுகுங்க. இதை பற்றிய மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஃபாரின் ட்ரேடு பாலிசி பற்றியும் தெரிஞ்சுக்க dgft.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை நீங்கள் பார்க்கலாம்.
மேம், நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல மேம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
இந்தியாவில் இறக்குமதி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் integrated goods and service tax, அதாவது ஐஜிஎஸ்டி கட்டணும். அதனால கண்டிப்பாக நீங்கள் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் ஜிஎஸ்டிஐஎன் நம்பரை மென்ஷன் பண்ணணும். இந்த ஐஜிஎஸ்டி, அதாவது நீங்கள் இறக்குமதியான பொருளில் கட்டியிருக்கிற ஐஜிஎஸ்டியை நீங்கள் சப்ளை பண்ணுறவங்களுக்கு பாஸ் பண்ணிடலாம். அதை அவங்க இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டாக அவைல் பண்ணிக்கலாம். இந்த ஜிஎஸ்டிஐஎன் அப்படிங்கிறது வந்து goods and service tax identification number. இதை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து gst.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இதை பற்றிய விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் NACIN Chennai YouTube சேனலில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோவை பாருங்கள்.
மேம், நான் இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர் கோடும் வாங்கிட்டேன், ஜிஎஸ்டிலையும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து என்ன மேம் பண்ணணும்?
அடுத்து நீங்கள் ஐஸ்கேட் போர்ட்டலில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். இம்போர்ட்டரோ அவங்களோட ஏஜென்ட்டோ இந்த Customs கிளியரன்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா பரிவர்த்தனைகளையும் இந்த போர்ட்டலில் தான் செய்ய முடியும். இதில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சர் அவசியம் தேவை. இந்த போர்ட்டல் வந்து 24 மணி நேரமும் எல்லா நாட்களும் செயல்படும். இதுக்கப்புறமா நீங்கள் ஃபைல் பண்ணணும், அதாவது ஒரு இறக்குமதி பொருளை இறக்குமதி பண்ணும்போது அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், அடிப்படை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேகரித்து வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் எந்த குட்ஸை இறக்குமதி பண்ணுறீங்களோ அதுக்கு தேவைப்பட்டால் கூடுதலான டாக்குமெண்ட்ஸையும் சேகரித்து வச்சு.
மேம், நீங்கள் இம்போர்ட் சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்கல்ல மேம், எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணணும் மேம்?
இம்போர்ட் கிளியரன்ஸ் பண்ணுறதுக்கு பொதுவாக நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Signed invoice, packing list, ஒரு இம்போர்ட்டரோ இல்லைன்னா Customs புரோக்கருடைய டிக்ளரேஷன், கேட் வேல்யூஷன் டிக்ளரேஷன், அப்புறம் ஒரு டெலிவரி ஆர்டர் அல்லது பில் ஆஃப் லேடிங் இல்லைன்னா ஏர்வே பில்லு, ஒரு இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட். இறக்குமதி செய்கிற பொருளுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து import licence, industrial licence, letter of credit. இதுவே கெமிக்கல்ஸ் இம்போர்ட் பண்ணீங்கன்னா டெஸ்ட் ரிப்போர்ட்டு, ஒரு மிஷினரியோ ஸ்பேஸோ கெமிக்கல்ஸோ பண்ணீங்கன்னா கேட்லாகு, டெக்னிக்கல் ரைட்டப்பு, அப்புறம் லிட்ரேச்சர் இது கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ப்ரிஃபரன்ஷியல் ரேட் ஆஃப் டியூட்டியை கிளைம் பண்ணீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் சப்மிட் பண்ணணும்.
மேம், நான் ஐஸ்கேட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இம்போர்ட் சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன மேம் பண்ணணும்?
நீங்கள் கஸ்டம்ஸுக்கு ஐஸ்கேட் போர்ட்டல் மூலமாக பில் ஆஃப் என்ட்ரியையும் அதோடைய சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸையும் ஃபைல் பண்ணணும்.
மேம், பில் ஆஃப் என்ட்ரி file பண்ணணும்னு சொன்னீங்கல்ல மேம், பில் ஆஃப் என்ட்ரினா என்ன மேம்?
பில் ஆஃப் என்ட்ரிங்கிறது ஒரு லீகல் டாக்குமெண்ட்டு. இம்போர்ட்டரோ அவங்களுடைய ஏஜென்ட்டோ, அதாவது எந்த பொருளை இறக்குமதி பண்ணுறாங்களோ அதை பற்றிய எல்லா விவரங்களும் இந்த டிக்ளரேஷனில், கஸ்டம்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய டிக்ளரேஷனில் இருக்கணும். Description, classification, quantity, value, rate of duty, அப்புறம் ஏதாவது எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணீங்கன்னா இதை பற்றி அந்த பில் ஆஃப் என்ட்ரியில் தெரிவிக்கணும்.
மேம், பில் ஆஃப் என்ட்ரியில் கிளாசிஃபிகேஷன், ரேட் ஆஃப் டியூட்டிலாம் மென்ஷன் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல ma'am, classification, rate of duty பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னால் இறக்குமதி செய்யப்படுற குட்ஸை இந்தியன் Customs டேரிஃபில் எந்த 8 டிஜிட் எண்ணுக்கு சரியாக பொருந்தும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது. இது உலகெங்கிலும் உள்ள கஸ்டம்ஸில் ஹார்மோனைஸ்டு சிஸ்டம் ஆஃப் நாமன்கிளேச்சர் HSN என்னும் முறையை அடிப்படையாக கொண்டது. இந்தியன் Customs டேரிஃபின் ஷெட்யூலில் இந்த கிளாசிஃபிகேஷனுக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கும் வரி விகிதப்படி ரேட் ஆஃப் டியூட்டி நிர்ணயிக்கப்படுகிறது. ஏதாவது எக்ஸம்ஷன் நோட்டிஃபிகேஷன் இருக்கிறதா என்பதையும் இதனுடன் நாம் பொருத்தி பார்த்துக் கொள்ள வேண்டும்.
மேம், இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் பில் ஆஃப் என்ட்ரியில் மென்ஷன் பண்ணணுமா மேம்?
ஆமாம், bill of lading, number of packages, weight of the imported goods, அப்புறம் marks and numbers, invoice number, currency of invoice, terms of invoice, வேறு மேனுஃபேக்சர், அதாவது சப்ளையருடைய மேனுஃபேக்சர் ஆர் சப்ளையருடைய நேமு, அவங்க அட்ரஸ்ஸு, இம்போர்ட்டருடைய பேர், அட்ரஸ்ஸு, எந்த போர்ட்லேருந்து குட்ஸ் வர்றது, எந்த போர்ட்டுக்கு வருது அப்படிங்கிற எல்லா விவரங்களும், ஒரு இம்போர்ட்டட் குட்ஸுடைய எல்லா விவரங்களையும் இந்த பில் ஆஃப் என்ட்ரியில் தெரிவிக்கும்.
மேம், நீங்கள் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் மென்ஷன் பண்ணி பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணிடுறேன் மேம். அதுக்கப்புறம் என்ன மேம் நடக்கும்?
பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணதும் உங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷனுடைய ரிஸ்க் ஸ்கோரை வச்சு 4 விதமாக முடிவு எடுக்கப்படும். அதாவது உங்கள் ரிஸ்க் வந்து ரொம்ப லோவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொடுத்த டிக்ளரேஷனை அக்செப்ட் பண்ணிவிட்டு செல்ஃப் டிக்ளரேஷன் அக்செப்ட் பண்ணிவிடுவாங்க. குட்ஸும் எக்ஸாமினேஷன் ஆகாது. அப்போது நீங்கள் குட் டியூட்டி நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட உங்களால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த டியூட்டியை பே பண்ணிவிட்டு கம்பல்சரி கம்ப்ளைன்ஸ் ரிக்குவயர்மெண்ட் அதையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குட்ஸுக்கு அவுட் ஆஃப் சார்ஜ் கொடுக்கப்படும்.
மேம், அவுட் ஆஃப் சார்ஜுன்னு சொன்னீங்கல்ல மேம், எனக்கு அவுட் ஆஃப் சார்ஜ் கொடுத்துட்டாங்கன்னு எப்படி மேம் தெரியும்?
பில் ஆஃப் என்ட்ரி அப்புறம் out of charge OOC status இது ரெண்டையும் நீங்கள் ஐஸ்கேட் போர்ட்டல் மூலமாக ட்ராக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அந்த அவுட் ஆஃப் சார்ஜ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் குட்ஸை டெலிவரி எடுத்துக்கலாம். இதுவே உங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து ஹை ரிஸ்க் ஸ்கோரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய செல்ஃப் அசஸ்மெண்ட்டை நிராகரிக்கப்படும். departmental officers வந்து இந்த இம்போர்ட்டட் குட்ஸுக்கு அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அசஸ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க நிர்ணயிக்கிற டியூட்டியை நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் இந்த இம்போர்ட்டட் குட்ஸை வந்து எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவுட் ஆஃப் சார்ஜ் கொடுப்பாங்க.
மேம், பில் ஆஃப் என்ட்ரி Customs இல் அசஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல மேம், அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா மேம்?
அசஸ்மெண்ட் அப்போது Customs ஆஃபீஸர் வந்து rate of duty, classification, value of the goods, அப்புறம் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் கிளைம் பண்ணியிருந்தீங்க, அது வந்து அதுக்கு கூட ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குதா, இல்லை உங்களுடைய இறக்குமதி செய்யப்படுற பொருள் மேலே ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதா, அப்படி இது எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே query race பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கு பதில் ஆன்லைன்லேயே பதில் அளிக்கலாம். அந்த பதில் திருப்திகரமாக இருந்ததுன்னா அவங்க அசஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இதில் ஒன்று சொல்லணும், 2020லேருந்து ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட்டு வரைமுறையில் நடைமுறையில் இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு பில்லை ஃபைல் பண்ணீங்கன்னா, பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணீங்கன்னா அதுக்கு அசஸ்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு தேவையில்லை. இந்தியாவில் இருக்கிற எந்த ஆஃபீஸர் வேணாலும் உங்கள் பில்லை அசஸ் பண்ணுவாங்க.
மேம், கம்பல்சரி கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல மேம், அது எப்போ தேவைப்படும்னு சொல்ல முடியுமா மேம்?
கம்பல்சரி கம்ப்ளைன்ஸ் ரெக்குவயர்மெண்ட்னா நீங்கள் இறக்குமதி செய்கிற குட்ஸுக்கு Customs சட்டங்களை தவிர அந்த குட்ஸுக்கே தனித்துவமான சில சட்டங்களும் நடைமுறையில் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துகிற ஏஜென்சி கிட்டேருந்து நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி Customs க்கு கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மருந்து பொருளை இம்போர்ட், அதாவது இறக்குமதி செஞ்சீங்க, அந்த குட்ஸை இறக்குமதி செஞ்சீங்கன்னா CDSCO, Central Drug Standard Control Organisation, அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் வாங்கி கொடுக்கணும். இதுவே ஒரு அனிமல் குவாரண்டைன் கிட்டே இருந்து அனிமல் ப்ரொடக்ஷனாக வாங்கி கொடுக்கணும்.
மேம், கம்பல்சரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல மேம், அது ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் தனித்தனியாக போயிட்டு வாங்கணுமா மேம்?
இல்லை, நீங்கள் போக வேண்டாம்.
2016லேருந்து Single Window Interface for Facilitation of Trade அப்படின்னு சொல்லி ஸ்விஃப்ட் அங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் எப்படின்னா, நீங்கள் ஒரு Customs டிக்ளரேஷன் சப்மிட் பண்ணும்போது அது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதாவது வேறு வேறு ஏஜென்சிஸுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் தேவைப்படுதோ அதுவும் இதில் சேர்ந்து இருக்கும். இதை வந்து சிஸ்டம் மூலமாகவே அவங்க அந்த தகவல் அவங்களுக்கு அந்த ஏஜென்சிஸ்க்கு பரிமாறப்படும் ஆன்லைனில். அது அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸை சந்திச்சதுன்னா அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்துடும். ஒருவேளை அதுக்கு டெஸ்டிங் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த சாம்பிளை எடுக்கிறதுக்கு Customs ஆஃபீஸரும் அந்த ஏஜென்சிஸ் உள்ளவங்களும் வந்து உங்களுடைய சாம்பிள் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை சில நேரங்களில் Customs ஆஃபீஸரே இந்த சாம்பிள் எடுத்து அந்த தேவைப்படுற ஏஜென்சிஸ்க்கு அனுப்பிடுவாங்க.
Ma'am, bill of entry file பண்ணும்போது ரிஸ்க் பேஸ் பண்ணி 4 விதமாக பிரிக்கப்படும்னு சொன்னீங்கல்ல மேம், அதில் low risk and high risk பற்றி சொல்லிட்டீங்க. மற்ற விதங்களை பற்றியும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா மேம்?
லோ ரிஸ்க், ஹை ரிஸ்க் அல்லாமல் இன்னும் மற்ற சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இந்த ரெண்டு சாத்தியக்கூறுகளில் ஒன்று எப்படின்னா, உங்களுடைய செல்ஃப் அசஸ்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த குட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஏதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி இப்போ ஒரு ட்ரக்ஸை நீங்கள் இறக்குமதி பண்ணீங்கன்னா அதில் சாம்பிள் எடுக்கிறதுக்காக வேண்டி எக்ஸாமினேஷன் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இன்னொரு முறை எப்படின்னா, நீங்கள் கொடுத்த செல்ஃப் அசஸ்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணாமல் Customs ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த பில் ஆஃப் என்ட்ரி அசஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே சரியாக இருந்தது அப்படின்னா அப்படியே கிளியரன்ஸ் பண்ணிடுவாங்க. தேவைப்பட்டால் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்புவாங்க.
மேம், நான் இம்போர்ட் பண்ணும்போது எந்தெந்த வழிகளில் இம்போர்ட் பண்ண முடியும்னு சொல்ல முடியுமா மேம்?
நீங்கள் கடல் வழியாகவோ ஆகாய வழியாகவோ இல்லை ரெண்டு தேசங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய லேண்ட் பார்டர்ஸ் வழியாகவோ நீங்கள் இறக்குமதி பண்ணலாம். இதுவே நீங்கள் இறக்குமதி பண்ணுற பொருளை வந்து அதாவது இந்த குட்ஸை எடுத்துகிட்டு வர vessel or aircraft or vehicle வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக கவர்மெண்ட் அப்ரூவ் செய்யப்பட்ட சீபோர்ட்டோ ஏர்போர்ட்டோ இல்லைன்னா லேண்ட் கஸ்டம் ஸ்டேஷனில் மட்டும்தான் இறக்கலாம். இந்த இறக்குமதி செய்யப்பட்ட குட்ஸோடைய எல்லா விவரங்களையும் இந்த வெசல் இல்லை ஏர்கிராஃப்ட் அல்லது வெஹிக்கிளோடைய ஆப்ரேட்டர் இல்லைன்னா அவங்களோட ஏஜென்ட் வந்து இம்போர்ட் ஜென்ரல் மேனிஃபெஸ்ட்ங்கிறதுல ஃபைல் பண்ணணும். இந்த இம்போர்ட் ஜென்ரல் மேனிஃபெஸ்ட் ஃபைல் பண்ண போதான் நீங்கள் பில் ஆஃப் என்ட்ரியை ஃபைல் பண்ண முடியும்.
மேம், IGM file பண்ண பிறகு பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணணும்னு சொன்னீங்க. பில் ஆஃப் என்ட்ரி ஃபைல் பண்ணுறதுக்கு டைம் லிமிட் ஏதாச்சும்?
அதாவது இறக்குமதி செய்கிற குட்ஸை எடுத்துகிட்டு வர வெசலோ ஏர்கிராஃப்டோ இல்லைன்னா வெஹிக்கிளோ Customs ஸ்டேஷனை வந்து சேர்ற நாளுக்கு முந்தின நாள், நாள் முடியறதுக்கு முன்னாடி, அது ஒரு விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடியே பில் ஆஃப் என்ட்ரியை ஃபைல் பண்ணிடணும். நீங்கள் அட்வான்ஸாக கூட பில் ஆஃப் என்ட்ரியை ஃபைல் பண்ணலாம். அது எப்படின்னா ஒரு குட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி 30 நாட்களுக்கு உள்ளாக ஃபைல் பண்ணிடணும். நீங்கள் எப்போவுமே முன்னாடியே ஃபைல் பண்ணுறது நல்லது. ஏன்னா delay in filing of bill of entry அப்படின்னு சொல்லி அதுக்கு பெனால்ட்டி வராமல் நீங்கள் அப்போது இருக்கலாம்.
மேம், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஃபைல் பண்ணி இம்போர்ட் கிளியரன்ஸ் பண்ணுறது இம்போர்ட்டரே பண்ணிக்கணுமா, இல்லை உதவி பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்களா மேம்?
ஆமாம், நீங்களே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து Customs டிபார்ட்மெண்ட்லேருந்து லைசன்ஸ் கொடுக்கப்பட்ட Customs புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் கிளியரிங் ஃபார்வர்டிங், அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட குட்ஸுக்காக வேண்டி நீங்கள் அவங்கள அணுகலாம்.
மேம், இந்த மாதிரி விஷயங்களில் உதவி பண்ணுறதுக்கு Customs டிபார்ட்மெண்ட்டில் லைசன்ஸ் கொடுக்கப்பட்ட Customs புரோக்கர் இருக்காங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம் மேம்.
உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு இன்னும் தகவல்கள் அறியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களுடைய Customs போர்ட்டல், அதாவது foservices.icegate.gov.in/cip அப்படிங்கிற இணையதளத்தில் போய் தெரிஞ்சுக்கலாம். அந்த இணையதளத்தில் வந்து உங்களுக்கு Customs ப்ரொசீஜர்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதாவது இறக்குமதிக்கோ ஏற்றுமதிக்கோ தேவையான கம்ப்ளையன்ஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸை பற்றியும் அதில் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே இந்த ரெகுலேட்டரி ஏஜென்சிஸ் பற்றி சொன்னேன். அவங்களுடைய தொடர்பு தகவல்கள் மற்றும் இணைய தகவல்களும் அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தவிர ஒரு கமாடிட்டி, அதாவது அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய குட்ஸோடைய applicable rate of duty, tax இதையும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்கள் இந்தியன் Customs ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் cbic.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை போய் பார்க்கலாம்.
மேம், இவ்வளோ நேரம் இம்போர்ட் சம்மந்தமான என்னோட எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா. உங்களை மாதிரி தொழில் முனைவோர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் Customs டிபார்ட்மெண்ட் இருக்கிறோம். உங்களுக்கு வேறும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எப்பவும் எங்களுடைய Customs ஹெல்ப் டெஸ்க்கை நீங்கள் அணுகலாம். என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி மேம்.